சீமான்ட்ட ஒண்ணு சொல்லிருங்க, நாங்கெல்லாம் தேதி குறித்து நாள் சொல்லி நேரம் சொல்லி இடம் சொல்லி வந்திருக்கிறோம். இதெல்லாம் சொல்லாம ஒரு தோழருடைய கடைக்கு போய் நிக்கிறதெல்லாம் நாகரிகம் இல்ல. துணிச்சல் கொண்டவன், தைரியம் இருக்கிறவன் இப்படி பண்ண மாட்டான். நாலு தேதி நேரம் குறிச்சிட்டு வர சொல்லுங்க சீமான. எதிர்கொண்டு நாங்க தயாரா இருக்கிறோம். நாங்களும் பயந்து போறதுக்கு நான் வந்து சீமானுடைய வழியில வந்தல, பிரபாகரன் வழியில வந்தவங்க. நாங்க எப்படி கையாளணும் தெரியும். நேரடியாக பெரியாரின் வழியில நாள் தேதி இடம் குறிச்சு வந்திருக்கிறோம். அதனால சீமான் வந்து இது போல நாங்கெல்லாம் இங்க இருக்கிறப்போ ஒரு தோழருடைய கடைக்கு போறது அல்லது வேற எங்கேயாவது போறதுங்கிறதெல்லாம் வீரத்தெல்லாம் காமிட்ட வேணாம். நாள் தேதி சொல்லிட்டு வாங்க சீமான், நாள் தேதி சொல்லிட்டு வாங்க. நாங்க காத்திருக்கிறோம். நாங்க உங்க வீட முற்றுகையிடுறோம்னு சொல்லி 10 நாளைக்கு முன்னாடி சொன்னோம். பத்திரிகையாளர் திரும்ப உறுதிப்படுத்தணும். போஸ்டர் போட்டோம், நாள் தேதி குறிச்சோம், நேரம் குறிச்சு வந்திருக்கிறோம். வர்றதானா குறிச்சிட்டு வாங்க, கையாளுறோம் நாங்க.
நான் விவாதிக்க தகுதியான நபரே இல்லை அப்படின்றார். நான் விவாதிக்கிறதுக்கு தகுதியான நபர்கள் அங்க இல்லை அப்படின்றார்.
யாரு அவர் ஒரு மனிதராகவே நாங்க பாக்கலீங்க. சீமான் வந்து எந்த புத்தகத்தையும் படிக்கக்கூடியவர் அல்ல. யார் தகுதி யார் முடிவு பண்றது? யார் யாரோட தகுதியை முடிவு பண்றது? இத்தனை பொய்யே பேசியவர். நீங்க ஒரு பெரியாரை பத்தி பேசுறதுக்கான சீமானுக்கு என்ன தகுதி இருக்கிறது? பிரபாகரன் அவர்களை பற்றி பேசுவதற்கு என்ன சீமானுக்கு என்ன தகுதி இருக்கிறது? திரும்ப வாய்க்கு வந்ததெல்லாம் பொய் சொல்லிட்டு இருந்தாரு. விடுதலை புலிகளை பதில் சொல்வதற்கு யாரும் இல்லை. ஆனால் பெரியாரை பற்றி சொல்வதற்கு நாங்க இங்க எத்தனை பேர் இருக்கிறோம். அதனால பிரபாகரனை, மேதகு பிரபாகரன் அவர்களையும் விடுதலை புலிகளையும் இழிவுபடுத்தி இத்தனை நாள் பேசினதை பதில் சொல்றது இயக்கத்துல பொறுப்பானவர் இல்லைங்கிறனால தைரியத்தில் பேசிட்டு இருந்தார். ஆனால் பெரியாரை பற்றி பேசினால் பதில் சொல்றதுக்கு இத்தனை பேர் இருக்கிறோம். சீமான் மத்த இடத்துல பேசின மாதிரியோ மத்த பொய்களை சொன்ன மாதிரியோ எல்லாம் இங்க சொல்லிட்டுலாம் போயிட முடியாது. நாங்க வந்து இயக்கங்கள் ஆதாயத்தை அடிப்படையில் வரல, நாங்க பதவி அரசியலுக்கு வரல, பண அரசியலுக்கு வரல. மத்தவங்க கிட்ட சவடால் விட்ட மாதிரி எங்க கிட்ட சவடால் விடாதீங்க. எல்லாத்துக்கும் தயாரா நாங்க வந்திருக்கிறோம். மோடியவே பார்த்துட்டோம். இதுக்கு முன்னாடி இந்த எடப்பாடி அரசோட அடக்குமுறையும் பார்த்துட்டோம். திமுக அரசுக்கு எதிராக நின்னுட்டோம். அவங்க கிட்ட வழக்கு வாங்கிட்டோம். வழக்கு வாங்காத கட்சிகளை ஆட்சிகளோ கிடையாது. சீமான் உங்களை மாதிரி பயந்து ஓடக்கூடிய நபர்கள் அல்ல. பிரபாகரன் வழியில வந்தவர்கள் துணிந்து நிற்போம்.
எங்க அண்ணன் ஒரே ஒருத்தர் அவங்க 32 ஏக்கர் சேர்ந்து வந்துட்டாங்க அப்படின்னு நாம் தமிழர் தம்பிகள் பேசுறாங்க.
இந்த மாதிரி டயலாக் எல்லாம் பேச 32 பேரும் எதிர்த்து நிக்கிற அளவுக்கு தனியா போயிருக்காரு இருந்தாலும் வேற ஒண்ணும் கிடையாது. தனிமைப்பட்டு நிக்கிறார், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஈரோட்ல சொல்றாங்க அவங்க வேட்பாளரு பெரியார் கைத்தடியா பிரபாகரன் துப்பாக்கியான்னு. நிச்சயமா பெரியார் பிரபாகரன் துப்பாக்கி தயாரித்து கொடுத்தவங்க நாங்க தான். பெரியார் கைத்தடியை தூக்கிட்டு வரவங்க நாங்க தான். அங்கவா தெரியும் பெரியார் கைத்தடியா துப்பாக்கியான்னு இந்த தேர்தலை தெரிஞ்சிடும். பாப்பானுக்கு பின்னாடி பார்ப்பனர்கள் சங்கிகள் இருக்கிற தைரியத்துல வந்திருக்கீங்க. அவங்க இந்த தேர்தலோட டெபாசிட் வாங்கலைன்னா உங்களை கழட்டி விட போறேன்.
நன்றி நன்றி.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
தந்தை பெரியார் வாழ்கவே!
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
சங்கி பயலே சீமானே,
சங்கி பயலே சீமானே,
பொம்பளை பொறுக்கி சீமானே,
பொம்பளை பொறுக்கி சீமானே,
குடிகாரன் சீமானே,
குடிகார சீமானே,
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல்,
பெரியாரை இழிவு செய்யும்,
பெரியாரை இழிவு செய்யும்
ஆதார பயல் சீமானே,
ஆதாரி பயலே சீமானே,
ஆதாரத்தை கொண்டு வா,
ஆதாரத்தை கொண்டு வா,
கொண்டு வா, கொண்டு வா,
கொண்டு வா, கொண்டு வா,
ஆதாரத்தை கொண்டு வா,
ஆதாரத்தை கொண்டு வா.
பதில் சொல், பதில் சொல்,
பதில் சொல், பதில் சொல்.
சங்கி பயல சீமானே,
சங்கி பயலே சீமானே,
சங்கி பயல சீமானே,
சங்கி பயலே சீமானே,
பெரியாரை இழிவு செய்யும்,
பெரியாரை இழிவு செய்யும்
நாகரீக கோமாளி,
நாகரிக கோமாளி,
சீமானை கைது செய்,
சீமானை கைது செய்.
தைரியம் இருந்தா நேருக்கு வாடா,
தைரியம் இருந்தா நேருக்கு வாடா,
நேருக்கு நேரா பதில் சொல்லுடா,
நேருக்கு நேரா பதில் சொல்லுடா.
பெரியாரை இழிவு செய்ய,
பெரியாரை இழிவு செய்ய
பொம்பளை பொறுக்கி நீ அல்ல,
பொம்பளை பொறுக்கி நீ யாரடா?
ஆதாரம் எங்கே, ஆதாரம் எங்கே?
ஆதாரம் எங்கே, ஆதாரம் எங்கே?
சீமானே பதில் சொல்,
சீமானே பதில் சொல்.
ஆதாரம் எங்கே, ஆதாரம் எங்கே?
ஆதாரம் எங்கே, ஆதாரம் எங்கே?
எங்கே போனாய், எங்கே போனாய்?
எங்கே போனாய், எங்கே போனாய்?
என்னை விட்டு எங்கே போனாய்?
என்னை விட்டு எங்கே போனாய்?
என்னை விட்டு எங்கே போனாய்?
என்னை விட்டு எங்கே போனாய்?
ஆரியத்தின் கைக்கூலி,
ஆரியத்தின் கைகூலி,
பார்ப்பனியத்தின் கைக்கூலி.
பார்ப்பனியத்தின் கைகூலி.